Hi friends, Kumari properties அருமையான ஒரு வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஆறு சென்ட் இடத்துல தாங்க அந்த வீடு நமக்கு அமைஞ்சிருக்குது. அழகான ஒரு வீடுங்க. வீட்டில் ரூம்ஸ் எல்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அந்த வீட்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க. ரொம்ப நல்ல ப்ரைஸ் தாங்க. வீடு வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். பழைய வீடுனாலும் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ரூம்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ரூம்ஸு, பெரிய பெரிய கிச்சன் தாங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தை பக்கம் வெஸ்ட் நெய்யூருங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது வெஸ்ட் நெய்யூர். இந்த வீடு நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அருமையான ஒரு வீடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.